அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளை பற்றியும் பேசிக்கிட்டே வராரு. அதாவது திமுகவுக்கு நீங்க இந்த கட்சியோடலாம் கூட்டணி வச்சிருக்கீங்களே, நாங்க வச்சா மட்டும் என்ன தப்பு அப்படின்னு கே கேள்வி கேட்கும் போது பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு, அவங்களும் எங்களோட வந்துருவாங்கன்னு நம்புறோம்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு. வட மாவட்டங்கள் நேற்று அரியலூர் ஜெயங்கொண்டத்துல பேசும்போது இந்த விஷயத்த சொல்றாரு. பாமகவினுடைய பலம் வாய்ந்த பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு ஏரியா அது, அங்க சொல்றாரு. ஆனா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதும்போது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணி அறிக்கையில குறிப்பிடுறாரு. கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லைன்னு அதிமுக தலைவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பிஜேபி சொல்லும் போதே அப்படியான ஒரு பதில் வருது. அப்படி இருக்கும்போது பாமக என்ன மெசேஜ் சொல்றாங்க அதிமுக?
பாமக கட்சி தொடங்கி முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கொண்டாடக்கூடிய வகையில் இன்னைக்கு அன்புமணி அவர் அவருடைய தொண்டர்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்புறாரு. அதில் தான் அவர் சொல்கிறாரு. இன்னைக்கு மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் கூட வந்து நீங்கள் அந்த கட்சியினுடைய கூட்டங்களில் பார்த்தோம்னா, அன்புமணி கலந்து கொள்ளக்கூடிய கூட்டங்களில் நம்ம எவ்வளோ நாள் தான் இப்படி போராடிட்டே இருக்குது, நமக்கும் அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்றது நம்முடைய உரிமை அப்படின்னு நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. இன்னைக்கு அதை வந்து அவர் திருப்பி ரீஇட்ரேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் அன்புமணி ராமதாஸுடைய தந்தை ராமதாஸ் வந்து அது அவருடைய கருத்து அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. செம்மலை வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதிமுகவை பொறுத்தவரையில் தனிப்பெரும்பான்மையோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்றத தான் முன்னிறுத்துறாங்களே தவிர கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள அவங்க போகவே இல்லை. கூட்டணி ஆட்சி அப்படின்றத வந்து யாரெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா பாஜக சொல்லுது, அன்புமணி சொல்றாரு பாமகவின் சார்பாக. எனக்கு தெரிஞ்ச தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெறக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் பாஜக வந்து இது வந்து ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்க போகுது அப்படின்ற உத்தரவாதத்தை கொடுத்து தான் நம்ம எல்லாத்தையும் இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாம், அதிமுக தலைமையில் ஆன இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் வச்சிருக்காங்களோ என்னமோ அப்படின்ற கேள்வி நமக்கு வருது.
இப்போ அதிமுகவுக்கு பாஜக கொடுக்கக்கூடியதே ஒரு பெரிய நெருக்கடி. இப்போ இந்த மாதிரி கூட்டணிக்கு யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்கோ அவங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. சொல்லப்போனா புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியும் கூட அப்படி சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சின்னு அவரும் பேசியிருக்காரு. தேமுதிகவுக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருக்கு. அது கேட்கும்போது ஆமா இருக்கட்டுமே, எல்லாரும் பங்கெடுக்கட்டுமேனு பிரேமலதா சொல்றாங்க. கூட்டணி இன்னும் முழுமையா ஒரு அமையாத சூழ்நிலையிலேயே அப்படி இருக்கும்போது எல்லாரும் கூட்டணி ஆட்சின்ற டிமாண்ட் வைக்கும் போது ஒரு கட்டத்துல அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு அதிமுக தள்ளப்படும்னு பாக்குறீங்களா எலெக்ஷனுக்கு முன்னாடியே?
நிச்சயமாக அதிமுகவுக்கு வந்து வேற வழியே கிடையாது. அவங்க வந்து இந்த கூட்டணியை தவிர்த்து விட்டு வேற ஏதாவது ஒரு கூட்டணிக்குள்ள போகணுன்னாலும் அங்கேயுமே இதே மாதிரியான ஒரு செக் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு வாய்ப்பு அப்படின்றது தவெக மட்டும்தான். தாவேக்கால வந்து விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்றத அவங்க அறிவிச்சிட்டாங்க. அப்படியே வந்து ஒரு காம்ப்ரமைஸ் மெத்தட்ல வந்து அவங்க போறாங்கனாலும் அதிகாரத்திலும் பங்கு ஆட்சியிலும் பங்குன்ற ஒரு எண்ணத்தோட தான் அவங்க போவாங்க. ஸோ இப்போ அங்கேயுமே செக் இருக்கு. ஸோ இப்போ இங்கே பொறுத்தவரையில் உங்களுக்கு எல்லா கட்சிகளும் இதுதான் வந்து வாய்ப்பு. ஏன்னா வந்து ஒரு பலவீனமான ஒரு அதிமுகவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணி அமைந்தால் மட்டுமே வந்து திமுகவை எதிர்க்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு இல்லையா? அப்ப வந்து அதிமுகவை எப்படியாவது கூட்டணி ஆட்சிக்குள்ள கொண்டு வருவதற்கான ஒரு அழுத்தத்தை பாஜக மேலிடம் கொடுக்கும். வேற வழி இல்லாம அதற்கான ஒரு வாய்ப்பை, ஒரு சூழலை வந்து எடப்பாடி பழனிசாமியே ஏற்படுத்துவார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
edappadi palanisamy அவருடைய அந்த பிரச்சார பயணத்துல பார்த்தீங்கன்னா, நேற்று நான் நியூஸ் ஜேல லைவ் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கும்போது பொதுவா ஒரு மேடையில பேசும்போது அவங்க பேசுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லை அங்க இருக்கிற விஷயங்களை காட்சிப்படுத்துறாங்களா அப்படிங்கிறது ஊடகங்கள்ல அந்த செய்தியினுடைய தன்மையை பொறுத்து மாறும். பெரும்பாலும் அவங்க வந்து அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்கன்னா, எடப்பாடி பேசக்கூடிய விஷயங்களை விட பாருங்க நாங்க வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை காமிச்சிருக்கோம் அப்படின்னு இந்த ட்ரோன் ஷாட்ஸ், இந்த ஏரியல் வியூல தான் நிறைய காட்சிகளை காமிக்கிறாங்க. அதாவது அதிமுக பல பலமாக இருக்கிறது, மக்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆயிருச்சு, இருபத்தாறுல கண்டிப்பா ஒரு ஆட்சி மாற்றம் இருக்குன்றத சைக்காலஜிக்கலா மக்கள் மனசுல ஏற்படுத்துவதற்கான தான் இந்த ஒரு பயணத்தையே அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. ஏன்னா பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை வந்து பெரிய அளவுக்கு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணவே இல்லை, க்ரௌடு தான் காமிச்சிக்கிட்டே இருக்காங்க ரிப்பீட்டடா. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் இது நடந்ததா அப்போ இந்த ஜெயா டிவில இருந்த எல்லாருமே சொல்லுவாங்க. என்னன்னா அப்போ வந்து இந்த மாதிரி ட்ரோன்ஸ் கிடையாது, பெரிய பெரிய கிரேன்களை கொண்டு போய் அதுல ஒரு கேமராவை செட் பண்ணி தான் ஏரியல் வியூ ஷார்ட்டே எடுப்பாங்க. அப்போ வந்து திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருந்ததுனால கிரேன் வச்சிருக்க யாருமே கிரேன் தர முன் வரவே மாட்டாங்களாம். நைட்டோட நைட்டா போய் எங்கெங்கேயோ போய் முயற்சி பண்ணி எங்கேயாவது அவங்க கட்சிக்காரங்க கட்சி அனுதாபிகள் வந்து அந்த கிரேன் வச்சிருக்க வாடகை விடுற வேலை பார்த்தாங்கன்னா அவங்க கிட்ட தான் வாங்க முடியும். அப்படி வாங்கிட்டு வந்து தான் திருச்சி, கோவை, மதுரை போன்ற இடங்கள்ல மாநாடு நடத்தும் போது அங்க வந்திருந்த அந்த கூட்டத்தை காமிச்ச அப்புறம் தான் ஒரு மொமெண்டமே கிரியேட் ஆச்சு. கோவை குலுங்கியது, திருச்சி திணறியது அப்படிங்கிற அந்த அளவுக்கு வந்து செய்திகள் வெளியாகிற அளவுக்கு அந்த கூட்டத்தை காமிச்சாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு ஃபார்மேட். ஏன்னா இப்போ அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் அங்கெல்லாம் கேம்பெயின் வரும்போது அதை ஏற்பாடு செய்யக்கூடிய இடத்துல edappadi palanisamy இருப்பார். இன்னைக்கு வந்து ஒரு திமுக தான் ஜெயிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பேச்சு மக்கள்கிட்ட இருக்கும்போது அதை உடைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு, அதை நிரூபிக்கணும்னு அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அது பெரிய செய்தியாக மாறாம அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வேற ஏதாவது ஒரு ஹிண்ட்டை எடுத்து அதுக்கு வந்து மறுபடியும் அது ஒரு இஷ்யூவா மாறுது, அதுக்கு அதிமுக பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்படக்கூடிய விஷயம் தான் இந்த கூட்டணி விஷயமும். இது இப்படியே கண்டினியூ ஆகிற பட்சத்துல இது வேற எங்கெங்கெல்லாம் பிரச்சனையா மாறும் அதிமுக?
இப்போ அதிமுகவை பொறுத்தவரையில எப்படியாவது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தியாக நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும், ஒத்த கருத்து உடையவர்களை வந்து நம்ம கூட்டணியில வச்சு நிச்சயமாக ஒரு பெரிய மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்றது அவங்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்கு. அதனால தான் இன்னைக்கு வந்து edappadi palanisamy போகக்கூடிய இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து அலைமோதுற மாதிரி அவங்க வந்து ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தி அந்த கூட்டத்தை காமிக்கிறாங்க. அவர் பேசக்கூடிய சின்ன சின்ன துணுக்குகளை கூட வந்து கட் பண்ணி இன்னைக்கு வைரல் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கூடிய முக்கியமான சேலஞ்ச் என்னன்னா, தீவிரமான திமுக எதிர்ப்பை வந்து நான் தான் இங்கே முன்வைக்கிறேன் அப்படின்றத சொல்லி அதிமுகவுடைய வாக்காளர்களை ஒருங்கிணைப்பது அவருக்கு ஒரு பெரிய சேலஞ்சு. ஸோ அந்த வேலையை அவர் செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ பாஜக அடிக்கடி வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு அவங்க சொல்றதுனால நிச்சயமாக அவருக்கு ஒரு நெருக்கடி வந்து ஏற்படுகிறது. இப்போ இன்னைக்கு அவர் மட்டும் சொல்லாம அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது இடம்பெற்றிருந்த மற்ற கட்சிகளும் சொல்வது நிச்சயமாக அவருக்கு ஒரு அழுத்தத்தை தரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவருடைய ஃபோக்கஸ் அப்படின்றது டைவர்ட் ஆகும். நிச்சயமா அவர் இப்ப பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு இல்லையா? அதனால்தான் அவர் வந்து தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அமித்ஷா வந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து அப்படின்றது வேறு ஒன்றா இருக்கு, இவருடைய கருத்து வேறொன்றாக இருக்கு அப்படின்ற அந்த ஒரு கம்பாரிசன் அப்படின்றது வந்துருது. இது அமித்ஷா வந்து I think one not twice அவர் சொல்ல, அவர் கொடுக்கக்கூடிய எல்லா பத்திரிகை பேட்டிகள்லையும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அவர் வந்து ஒவ்வொரு பத்திரிகைகள்லையும் கொடுத்துட்டு இருக்காரு, அவர் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாத்துலேயும். ஸோ இப்போ நிச்சயமாக இங்கே வந்து அவன் கிரவுண்ட் வந்து ஒரு சலசலப்பு அப்படின்றது எழும்புது. இது மட்டும் இல்லாமல் இப்போ edappadi palanisamy ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் பயணப்படுறாருல, இந்த பிரச்சார பயணத்தை அவர் நடத்துவதற்கே முக்கியமான காரணம் என்னன்னா அதிமுக வாக்காளர்களும் பாஜக வாக்காளர்களும் ஒன்றிணையணும், ஒரு ஜெல்லாகி வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்றது தான் அதோடைய ஃபோக்கஸாகவும் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான முரண்பாடான கருத்துக்கள் அடிக்கடி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பாஜக சார்பில் அமித்ஷா ஒன்று சொல்லுவார், அதே மாதிரி அந்த கூட்டணியில இடம்பெறணும்னு நினைக்கக்கூடிய இன்னொரு கூட்டணி கட்சி வேற ஒன்று சொல்லும். அதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய வேலையை வந்து edappadi palanisamy தலையில தூக்கி போட்டுருவாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து அப்படின்றது அந்த கட்சி சார்பாக இருக்கும். அதிமுக தான் அவர் முதன்மைப்படுத்துவார். அப்படி முதன்மைப்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்றது நிச்சயமாக அங்கே எழும். அதனுடைய தொடர்ச்சியாக தொண்டர்களுக்கு ஒரு சோர்வு வந்துடும். இப்ப edappadi palanisamy சொல்றதை நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை நம்ம கட்சி சொல்றதை நம்ம எடுத்துக்கிறதா, நம்ம ஏன் வந்து இவங்களுக்காக வேலை பார்க்கணும்? ரெண்டாவது நயினார் நாகேந்திரன் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு முக்கியம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் முக்கியம்னு சொல்றாரு. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில நம்ம வந்து பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ணிக்க தேவையில்லை, நம்ம செலவு பண்ண தேவையில்லை அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளோ தொண்டர்களோ போவதற்கான ஒரு சூழலை வந்து இந்த மாதிரியான ஒரு கூட்டணி குழப்பங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து மற்ற தலைவர்கள் ஏற்படுத்தி தர்றாங்கன்னு பாக்குறேன்.
அதிமுகவுக்கு இந்த கூட்டணி ஆட்சி தொடர்பான சர்ச்சை வரும்போதெல்லாம் இந்த அதிமுகவை ஆதரிச்சு பேசக்கூடியவங்களாம் அந்த பழிய ஊடகங்கள் மேல போட்டுருவாங்க. ஊடகங்கள் தான் தேவையில்லாம இது ஒரு நரேட்டிவா மாத்துறாங்க, இதுக்கு பின்னாடி திமுக இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி சில விமர்சனங்களை வைப்பாங்க. ஆனா நீங்க யோசிச்சு பார்த்தா அமித்ஷா கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாமே ஒரு ரெகுலர் இன்டர்வல் இன்டர்வல்ல வந்துகிட்டே இருக்கு. அவர் கொடுக்குற பெரும்பாலான பேட்டிகள் மேகசின்ஸ்க்கு இல்லைன்னா பேப்பருக்கு பிரிண்ட்ல தான் கொடுக்குறாரு. இது எதுவும் வந்து இப்படி ஜெயக்குமார் போயிட்டே இருப்பாரு, செய்தியாளர்கள் டக்குன்னு மைக்கை நீட்டி ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த ஸ்பாட்ல ஒரு பதில் சொல்றாரு. அப்படி சொல்லப்பட்ட பதில்களே கிடையாது. ஒரு பேப்பர்ல இருந்து அமித்ஷா கிட்ட பேட்டி கேட்கணும் அப்படின்னா பல மாதங்களா அவரை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. கேள்விகளை அனுப்பி ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு தான் அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து பதில் கொடுத்துருப்பார். இன் பர்சன்ல கொடுத்துருக்கலாம். இல்ல சில பேருக்கு வந்து கேள்வி அனுப்புவாங்க, பதிலையும் அவங்களே டைப் பண்ணி அனுப்பிட போறாங்க.
இப்போ கடந்த மூன்று பேட்டிகளுமே வந்து அதற்கு முன்பாகவே அவருக்கு கேள்வியெல்லாம் அனுப்பப்பட்டு மெயிலில் அனுப்பப்பட்டு அந்த மெயிலில் அனுப்பப்பட்ட கேள்விகளுக்கு தான் அவர் வந்து பதில் கொடுத்திருக்காரே தவிர நேரடியாக அவங்க போய் வந்து எடுக்கல.
அது அப்படி இருக்கும்போது அதாவது அமித்ஷா அந்த அர்த்தத்திலேயே சொல்லலை, இதை வந்து ஊடகங்கள் தான் அஜெண்டாவோட மாத்துதுன்னா அஜெண்டா யாருக்கு இருக்கு? அமித்ஷா ரொம்ப தெளிவா இந்த கேள்விக்கு பதில் சொல்லணுமா வேணாமான்னு முடிவு பண்ற இடத்துல அவர் இருக்காரு. இப்படி ஒரு கேள்வி அதை பதில் சொன்னா அது சர்ச்சையாகும்னா அந்த கேள்வியை தவிர்த்துருவாங்க. இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும்னு யாரும் கேட்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த கேள்விகளுக்கு அவர் ஒரே பேட்டர்ன்ல பதில் சொல்றாரு. அதுவும் அது அவருடைய பதிலா இருக்கவே பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் இருக்கும். அந்த டீம் வந்து இந்த பதிலை இப்படி சொன்னா இப்படி ஒரு கருத்து உருவாக்கம் மீடியால நடக்கும், இல்ல தமிழ்நாட்டுல அது இப்படி எதிரொலிக்கும்னு தெரிஞ்சே தான் எழுதி கொடுக்குறாங்க. அதை வந்து துணிச்சலோட அவங்க எதிர்கொள்ளக்கூடிய முடியாத இடத்துலதான் இன்னைக்கு அதிமுக இருக்குன்றது யதார்த்தம். அவங்க ஒரு கிளியரான ஒரு பிளானோட இருக்காங்க. கூட்டணி ஆட்சி தான், அதை தான் அவங்க வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதிமுக வந்து அதை கவுண்டர் பண்ணலைன்னு சொன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு அது ஒரு பெரிய சிக்கலாக தான் இருக்கும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்கெயின் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம். இப்போ நம்மளை நம்பி சிறிய கட்சிகள் வர்றாங்க அப்படின்ற ஒரு சக்தியோட தான் அவங்க வந்து அதிமுக அப்ரோச் பண்றாங்க. அப்போ நிச்சயமாக இந்த டிமாண்டை வந்து பாஜக வைப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ற டிமாண்டை வந்து வைப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சங்கடமான சூழ்நிலையில edappadi palanisamy இன்னைக்கு இருப்பதற்கு காரணம் அவர் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அமித்ஷா, edappadi palanisamy எல்லாம் அருகாமையில் உட்காந்து, அண்ணாமலை எல்லாம் அருகாமையில் உட்காந்து ஐடிசி ஹோட்டல்ல வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போதே வந்து edappadi palanisamy அவருடைய கருத்தையும் தெரிவித்திருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு ஒரு அப்பர் ஹேண்டுன்றது உருவாயிருக்கும். ரொம்ப அமைதியாக மௌனமாக இருந்தது. இன்னைக்கு பாஜகவுடைய கை ஓங்குவதற்கான ஒரு சூழலை அவரே ஏற்படுத்தி தந்துட்டார் அப்படின்னு தான் பார்க்குறேன்.
edappadi palanisamy எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கிறாரு அப்படின்ற கேள்வியும் ஒரு சந்தேகமும் எனக்கு வருது. ஏன்னா எந்த ஒரு கூட்டணியா இருந்தாலும் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாதான் சில விஷயங்களை பேச முடியும், சில விஷயங்களை வந்து விவாதிக்க வேண்டிய தேவை வரும். அவருடைய அவருக்கு நெருக்கமானவர்கள் இல்லை அதிமுக ஆதரவாளர்களை கூட என்ன சொல்றாங்கன்னா, கள யதார்த்தம் தெரியாதவர் இல்லை எடப்பாடியார், அவர் வந்து ஆட்சிக்கு வரணும்னு தான் வேலை செய்யறாரு, அதுக்கான எல்லா முயற்சியிலையும் பண்றாரு. பட் குறைந்தபட்சம் எதிர்கட்சியா உட்கார்ந்தாலே கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆட்சிக்கு வந்தால் தானே நீங்க கூட்டணி கூட்டணி ஆட்சி இதெல்லாம் கேட்பீங்க. குறைந்தபட்சம் அவருடைய இலக்கு அப்படிங்கிறது கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், கட்சி நம்ம கையில இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கல, வரணும்னு நினைக்கிறாரு. ஒருவேளை வராமல் போனாலும் கட்சி என் கையில இருக்கணும்னா எதிர்கட்சியா இருந்தா போதும். கடந்த முறை மாதிரி ஒரு அறுபது எழுபது இடங்களாவது நம்ம வெற்றி பெறணும். ஆனா அதை விடவே அதிகமா வெற்றி பெற முடியும் நம்புறாரு. அதனால இவங்க பேசுறவங்க பேசட்டும், இப்போதைக்கு நமக்கு என்ன, பிஜேபி வெளியில இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து அவங்க வாக்குகளையும் பிரிப்பாங்க, அவங்களோட சில கட்சிகள் போவாங்க, நம்ம மேலும் பலவீனம் அடைவோம். ஆனா பிஜேபி மட்டும் உள்ள கொண்டு வந்துட்டோம்னா அவங்க கிட்ட யாரெல்லாம் போலான்னு இருந்தாங்களோ, தேமுதிக, பாமக, ஐஜேகே, தமிழ் மாநில காங்கிரஸ், அவங்க எல்லாரும் இங்க தானே வந்தாகணும். ஸோ ஓரளவுக்கு குறைந்தபட்சம் எதிர்ப்பு வாக்குகளை நம்ம ஒருங்கிணைக்க முடியும். இப்போ விஜய் வேற இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல பாஜகவை எதிர்த்து தனியா நின்று கட்சியை வந்து இன்னும் படு மோசமான நிலைக்கு தள்ளுறதை விட பரவாயில்ல, பாஜகவோடு கூட்டணி வச்சா ஒரு தரப்பு வாக்குகள் வரப்போறது இல்லை, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாதிரி குறைந்தபட்சம் நம்மளுடைய செல்வாக்கை நிரூபிச்சு நம்ம கொஞ்சம் பலமா இருக்கலாம், அதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாங்க. பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத காலம் தான் பதில் சொல்லும்.
அதிமுகவுக்கு உதவுவதற்கான வேலையை பாஜக எந்த இடத்துலையுமே செய்யலை அப்படின்றதான் பார்க்க முடியுது. எல்லா இடங்கள்லையும் மேலும் மேலும் அதிமுகவுக்கு சிக்கலை உருவாக்குவதற்கான ஸ்டேட்மெண்ட் தான் எல்லா இடங்கள்லையும் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு இப்போ அமித்ஷா மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைவர்கள்ட்டே வந்து யாராவது மைக்கை நீட்டுறாங்க அப்படின்னா எல்லாமே இவங்க தலைமை தாங்க முடிவு பண்ணோம், edappadi palanisamy தான் உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளரான்னு கேட்டாலும் அதையும் வந்து எங்கள் தலைமை தான் முடிவு பண்ணும் அப்படின்னு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் அன்புமணி ராமதாஸை பற்றி பேசும்போது அந்த கட்சியில ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் அவங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்றத நோக்கி தான் அவங்க வந்து காய் நகர்த்துறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கான்னு பாக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தவெக இருக்கு, இல்லை மற்ற கட்சிகளுக்கு போக முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகளும் அவர்களுக்கு கூட இருப்பதனால இதுதான் சமயம் அப்படின்னு ப்ரெஷர் போடுறதையும் பார்க்க முடியுது. அந்த ப்ரெஷர் வந்து edappadi palanisamy எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றத இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் உண்மையில நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அவர் வந்து இப்போ லாஸ்ட் மீட்டிங்ல கூட பார்த்தீங்கன்னா, நான் இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் எழுப்புறேன்னா, நான் வந்து நான் தான் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கேன், அப்போ நான் தான் பேசணும் அப்படின்றத இன்னைக்கு தான் அவர் உணர்ந்து அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. மேபி இனி வரக்கூடிய நாட்கள்ல அவருடைய பிரச்சார பயணங்கள்ல என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் அவர் வந்து ரைஸ் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.